வணக்கம், Saifoods moniachi. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி வேல்மாறல் பூஜை 20ஆம் நாள். இன்றைக்கி செவ்வாய் உரையில் வெற்றிலை தீபம் விளக்கு போட்டிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோக, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. அப்பனே ஞான பண்டிதா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா. முருகா முருகா என்றழைத்தால் அப்பன் முருகன் ஓடோடி வருவான், ஓடோடி வருவான். முருகா முருகா முருகா, அப்பனே ஞான பண்டிதா, முருக பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த பெருமானுக்கு திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. அப்பனே ஞான பண்டிதா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா என்றழைத்தால் அப்பன் ஓடோடி வருவான், ஓடோடி வருவான், ஓடோடி வருவான், ஓடோடி வருவான், ஓடோடி. முருகா முருகா முருகா, அப்பனே ஞான பண்டிதா, முருகா முருக பெருமானே, முருக பெருமானே, அப்பனே ஞான பண்டிதா, அப்பனே அப்பனே, ஓடி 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 வாப்பா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா. முருகா முருகா என்றழைத்தால் என் அப்பன் முருகன் ஓடோடி வருவார், ஓடோடி வருவார், ஓடோடி வருவார், ஓடோடி வருவார். அப்பனே ஞான பண்டிதா, அப்பா, யார் என்ன சொன்னாலும் எங்களுடைய வேண்டுதலை நாங்கள் கரெக்டாக முடிவு பண்ணி நாங்கள் முடிக்கணும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடு, நல்ல ஒரு தெம்பை கொடு, தைரியத்தை கொடு கடவுளே முருகா. இந்த 48 நாள் பூஜையை நாங்கள் நல்லபடியாக முடிக்கணும்பா. எங்களுக்கு கொடுத்த சோதனையெல்லாம் போதும் சாமி, முடிக்கணும் சாமி, முடிக்கணும் சாமி, முடிக்கணும் சாமி. முருகா என்றழைத்தால் அப்பன் ஓடோடி. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வேலே வேலே வேல்புரி முருகா, அப்பனே ஞான பண்டிதா, முருகா முருகா என்றழைத்தால் என் அப்பன் முருகன் ஓடோடி வருவான், ஓடோடி வருவான், ஓடோடி வருவான். அப்பனே ஞான பண்டிதா, முருகா முருகா என்றழைத்தால் என் அப்பன் முருகன் ஓடோடி வருவார், ஓடோடி வருவார், ஓடோடி வருவார். அப்பனே ஞான பண்டிதா, அப்பா கந்தா கடம்பா கதிர்வேலா வேலவனே செந்தில் ஆண்டவனே வேலவனே என்றால் வேல் கொடுக்க என் அப்பன் முருகன் ஓடோடி வருவார், ஓடோடி வருவார், ஓடோடி வருவார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அப்பனே ஞான பண்டிதன் ஓடோடி வாப்பா, ஓடோடி. முருகா முருகா என்றழைத்தால் அப்பன் ஓடோடி வரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, அந்த பெருமானுக்கு அரோகரா அரோகரா. திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, அப்பா பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, வடபழனி முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அப்பனே ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா, ஓடோடி வாப்பா. செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் நல்லபடியாக விளக்கு பூஜை போட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா 20ஆம் நாள் பூஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.